சனிக்கிழமையின் இரவு நேரத்திலும் தெய்வத்தினுடைய அருள் வார்த்தைகளை பாடல் மூலமாக இந்த நாள் தியானிக்க தேவன் நமக்கு தந்திருக்கிற இந்த வாய்ப்புக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். சனிக்கிழமை தோறும் சத்தியம் சொல்லும் சங்கீதம் என்கிற தலைப்பிலே ஒரு பாடலை எடுத்து அந்த பாடலிலே தேவனுடைய வார்த்தைகள் சத்தியம் அடங்கி இருக்கிற காரியங்களை நாம் தியானித்து செல்வது வழக்கமாக இருக்கிறதுனால இந்த நாளிலும் ஒரு பாடலை நாம் பாடி தேவநாமத்தை மையப்படுத்த முன்பு ஜெபிப்போம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறப்பா. எங்கள் வாழ்நாளிலே உம்முடைய பிரசன்னம், உம்முடைய அன்பு, உம்முடைய தயவு, உம்முடைய கிருபை, ஆண்டவர் உம்முடைய இரக்கம் பெரிதாக இருக்கிறதப்பா. நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பிலே நாங்கள் மகிழ்ந்து உம்முடைய பிரசன்னத்திலே நாங்கள் வாழ, உம்மை சார்ந்து வாழ்கிற எங்கள் வாழ்க்கையில மாற்றங்களை உம்முடைய வார்த்தையின் மூலமா எங்களுக்கு வைத்திருக்கிற தயவுக்காக நன்றி, நன்றி. தொடர்ந்து இந்த வேலையை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உணர்த்த வேண்டிய காரியங்கள் ஆண்டவர் ஆவியானவர் எங்களுக்கு உணர்த்துங்க. கற்றுக்கொள்ள விரும்புகிறோம், கற்றுத்தாரும். நீர் சொல்லிக் கொடுங்கப்பா, நடத்துங்க. கேட்கிற ஒவ்வொரு இருதயத்தின் தியானங்களும் இந்த வேளையில் உமக்கு முன்பாக பிரியமாய் அமையட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொரு நாளும் நம்மை ஆண்டு கொண்டே இருக்கிறது. ஒரு பாடலை நான் பாடி அதில் இருக்கிற சத்தியத்தை மட்டும் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். தேவா உந்தன் பிரசன்னம் பெரியது, தேவா உந்தன் கிருபையும் பெரியது. அவர் பெரிய தேவன், பெரிய பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். நம் வாழ்க்கையிலும் உலகத்தில் இருக்கிறவனிலும் 1 யோவான் 4:4 சொல்லுகிறது போல, உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள் இருக்கிற தேவன் பெரியவராக இருக்கிறார். நம்ம எல்லாரும் பெரிய தேவனை ஆராதிக்கிறோம். பெரிய தேவனுடைய உன்னதமான மக்களாக நாம் இருக்கிறோம். 1 யோவான் 4:4 பெரிய தேவன் பெரிதான ரட்சிப்பை நமக்கு கொடுத்திருக்கிற தேவன். அந்த பாடலை பாடி நம்ம அதில் இருக்கிற வார்த்தைகளை தியானிக்கலாம். தேவா உந்தன் பிரசன்னம் பெரிது, தேவா உந்தன் கிருபையும் பெரிது. தேவா உந்தன் பிரசன்னம் பெரிது. தேவா உந்தன் கிருபையும் பெரிது. வனாந்திரத்தினிலே வழியை தந்தீர், அவாந்திர வழியை ஆராக்கினீர். வெட்டாந்தரையும் நீரூற்றாச்சே, வெட்டாந்தரையும் நீரூற்றாச்சே. தேவா உந்தன் பிரசன்னம் பெரிது. தேவா உந்தன் கிருபையும் பெரிது. வெண்கல கதவை உடைத்திரே தேவாம், இரும்பு தாழ்பால் முறித்திரே நாதா. வெண்கல கதவை உடைத்திரே தேவாம், இரும்பு தாழ்பால் முறித்திரே நாதாம். பொக்கிஷம் புதையல்கள் தந்திரே தேவா, பொக்கிஷம் புதையல்கள் தந்திரே தேவா. தேவா உந்தன் பிரசன்னம் பெரிது. தேவா உந்தன் கிருபையும் பெரிது. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம் செய்தீர், எண்ணி முடியாத அற்புதங்களும் செய்தீர். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம் செய்தீர், எண்ணி முடியாத அற்புதங்களும் செய்தீர். தேவா உந்தன் பிரசன்னம் பெரிது. தேவா உந்தன் கிருபையும் பெரிது. வானத்து செல்வம் பனியினாலும் ஆழத்தின் நீர் ஊற்றுகளினாலும் சூரியன் பக்குவப்படுத்தும் அருமையான கனிகளாலும் சந்திரன் பக்குவப்படுத்தும் அருமையான பலன்களாலும் தேவா உந்தன் பிரசன்னம் பெரிது. தேவா உந்தன் கிருபையும் பெரிது. அற்புதமான பாடல் வரிகள்.
தெய்வத்தினுடைய பிரசன்னத்திலே வாழ பழகணும் ஒவ்வொருத்தரும். சில பார்த்தீங்கன்னா சில இடங்களுக்கு போனா மட்டும்தான் அந்த இன்பத்தை அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் எனக்கு சொல்லும் பொழுது எனக்கு மகிழ்ச்சியா இருந்ததாம். போகவே இல்லை இன்னும் ஆலயத்துக்கு அவரு. அப்ப அந்த உணர்வு அன்றைய ஆலயத்துக்கு போகும் பொழுது தெய்வ பிரசன்னத்தை மகிமையும் கண்டார்கள். ஆனால் இன்றைக்கு தேவாலயங்களிலே தேவன் இல்லை, நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார், நமக்குள்ளே இருக்கிறார் என்கிற அந்த உணர்வோடு கூட நாம் தேவனை தாடி வேதம் சொல்லுகிறது போல, இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது, எத்தனை நன்மை, எத்தனை இன்பமானது, அது அளவில்லை. அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷம் நிறைந்த ஒரு கூடுகை நமக்கு தேவன் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதுதான் சபை. ரட்சிக்கப்பட்டவர்கள் கூடி ஆராதிக்கிற இடம்தான் சபை. தேவனுடைய சுய ரத்தத்தால் சம்பாதித்த திருச்சபைதான் நாம் எல்லாரும். அவருடைய தலையில இணைக்கப்பட்ட அவயவங்களாக இருக்கிற ஒவ்வொருவரும் அவருடைய சபையாக இருக்கிறோம். ஆகவே தேவன் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த பிரசன்னம், அதாவது அந்த தலையில இணைக்கப்பட்ட ஒரு அனுபவம். எபேசியர்ல சொல்றார் இல்லையா, ரோமர்ல எல்லாம், நான் காட்டு ஒலிவ மரமாக இருந்தேன், நல்ல ஒலிவ மரமாகிய கிறிஸ்துவோடு கூட வெட்டப்பட்டு நான் ஒட்டப்பட்டிருக்கிறேன். நான் ஒட்டப்பட்டதினாலே வேருக்கும் அவருடைய வேருக்கும் சாருக்கும் நான் பங்காளியாக இருக்கிறேன். அவருடைய ஆசீர்வாதங்கள் எனக்குள்ளே வருகிறது. தலையிலிருந்து எப்படி சரீரத்துக்கெல்லாம் இரத்த நாளங்கள் எல்லாம் ஆர்டர் போட அந்த மூளையானது தன்னுடைய இயக்கத்தை இயக்கி கொண்டிருக்கிறதோ, அதுபோல சபையை இயக்குவது தேவன் தலையாக இருக்கிறார். எபேசியர் 1ஆம் அதிகாரம் கடைசி வசனத்துல வாசிக்கிறது போல, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற நிறைவாகிய சரீரமாகிய எனக்கு கிறிஸ்துவை தலையாக தந்தருளி இருக்கிறார். அப்ப அந்த தலை கிறிஸ்துவுக்குள்ளே இணைக்கப்பட்ட ஒரு அனுபவம் தான் பிரசன்னமான ஒரு அனுபவம். தனிப்பட்ட வாழ்க்கையில முதல்ல தேவனோடு உறவு நம்ம அதிகமா வைக்கணும். அதுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், ஸ்பிரிச்சுவல் நண்பர்கள் ஆலயங்கள்ல நம்ம கூடி ஆராதிக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜனங்கள் எல்லாருக்குள்ளும் சேர்ந்து தேவனோடு கூட இணைந்து இருக்கிற ஒரு அனுபவம். இது மூன்று விதங்களிலே தேவனுடைய பிரசன்னத்தை நாம் உணர முடியும். சிலர் சில பாடல்களை பாடி தேவனை உணர உணர அந்த பிரசன்னத்துக்குள்ளே நாம் போகிறதை நாம் உணர்கிறோம். சில பாத்தீங்கன்னா தன்னையே மறந்து விடுகிற அனுபவங்கள் எல்லாம் உண்டு. வனாந்திரத்திலே அவர் வழியை தருகிற தேவன், அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் வெட்டாந்தரையிலே நீரூற்றுகளை உண்டாக்குறவர். பார்த்தா சூழ்நிலை பார்த்தா என் வாழ்க்கையில எதுவும் நடக்காத போலதான் இருக்குது. என் மழையை பெய்யல, வெயில் அடிக்கல, என்னமும் பண்ணல, என்ன பண்றது? என் வாழ்க்கையை சரியாக இயக்கி கொண்டிருக்கிற தேவன் அவர். நீங்க மேகத்தை பார்க்க வேணாம், மழை வருமான்னு பார்க்க வேணாம், காவா வெட்டுங்க நிரப்புவாரு. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவினாலே எல்லாம் ஆகிறது. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. வனாந்திரமா தான் இருக்குது என் வாழ்க்கை. இல்லைங்க, வழியை உண்டாக்குறவருங்க அவரு. அதனாலதான் முதல் வரிகளிலே வனாந்திரத்திலே வழியை தருகிறவர், அவாந்திர வழியிலே. அங்க நேரமே கிடையாதுங்க, வெட்ட முடியாதுங்க, மரம் செடி கொடி எல்லாம் பின்னி பிணைந்து இருக்குது. ஆனா அவாந்திர வழியில என்ன பண்றாரு? ஆறுகளை உண்டாக்குகிற தேவன். இயற்கைக்கு இன்றைக்கு ஈடுகட்ட முடியாதுங்க. போய் எல்லாம் நீர்வீழ்ச்சிகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எத்தனை ஆண்டுகள் எத்தனை விதமான அந்த அவருடைய படைப்புகளின் சூழ்நிலைகள்லாம் பார்க்கும்போது வெறும் வெட்டாந்தரையா இருக்குங்க. அதை நீரூற்றா மாற்றக்கூடியவருங்க அவரு. இஸ்ரவேல் மக்களுக்கு அதெல்லாம் செய்து காண்பித்தார். வனாந்திரத்துல தண்ணி இல்லை, ஒரு இடத்துல தண்ணி கசப்பா இருக்குது. அப்போ மாறா அந்த ஒரு கட்டையை வெட்டி அதுல போடும் பொழுது அது மதுரமாக மாறினதுன்னு பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, வனாந்திரத்துல தண்ணி இல்லாத இடம் ஒரு இடம், ரொம்ப தாகத்துல எல்லாம் மாடெல்லாம் செத்துருமே, ஆடுகள்லாம் செத்துருமேன்னு சொல்லி புலம்புறாங்க. அப்படிதான் தெய்வம் அந்த மலையை பார்த்து அடி உன் கோலாளேன்றாரு. அடித்த உடனே அந்த ஜீவ நதி ஓடி வந்ததுங்க. அவர்கள் தாகம் தீர்த்தது. அதன் பிறகு ஓடிக்கொண்டே இருந்துச்சுங்க ஆசீர்வாதம். தேவனுடைய ஆசீர்வாதம் அப்படிதான், அளவே கிடையாது. எப்படி நீ இப்போது இருக்கிறதை பார்க்கலாம் எத்தனை மடங்கு? 7 மடங்கு இல்லைங்க, 100 மடங்கு இல்லைங்க, 1000 மடங்கு அதிகமாகும்படி சொல்லியபடி அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். 1000 மடங்கு, கோடி மடங்கு, கோடா கோடிய சகோதரியை நீ கோடா கோடியா பெருகுவாயாக. அப்ப கோடா கோடியான ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு வைத்திருக்கிறார், திறந்தவர் தேவன். அப்போ இந்த சூழ்நிலைகளை பார்க்காதீங்க, காத்தை பார்க்காதீங்க, மழையை பார்க்காதீங்க. எனக்கு என்னங்க இப்படி இருக்குது, என் வாழ்க்கை மாறுமா, அந்த சந்தேகமே வர வேணாம். சந்தேகம் என்பது அவிசுவாசத்தை குறிக்கிறதாக இருக்கிறது. ஆகவே இந்த ஒரு விசுவாச வாழ்க்கையை, விசுவாச வாஞ்சியை உண்டாக்குறது முதல் வரிகளில் நாம் பார்க்கும்போது, வனாந்தரத்திலே வழியை தந்தி அவாந்திர வழியிலே ஆறுகளை உண்டாக்கி வெட்டாந்தரையிலே நீரூற்றை கொடுக்கும். இது தேவனுடைய பிரசன்னத்திலே வாழும் பொழுது மட்டுமே இந்த உணர்வு உங்களுக்குள்ளே காணப்படும். இது நாம் எதையும் செய்து வாங்குறது இல்லை. இதெல்லாம் நான் இதை செஞ்சா நான் உனக்கு தண்ணி கொடுப்பேன், இதை பண்ணா எனக்கு சோறு கொடுப்பேன் அப்படின்லாம் தேவன் சொல்றவரே கிடையாது. அவரை நோக்கி பார்க்கிற யாரா இருந்தாலும், விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் பலிக்கும். விசுவாசம் தான் மெயின். அப்ப வார்த்தை இருக்கணும். வார்த்தை இருந்தா அவருக்குள்ள ஜீவன் வெளிப்படும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏசாயா 45ஆம் அதிகாரம் 4வது வசனம் சொல்லுகிறது. நான் அந்த வசனத்தை எடுத்து வாசிக்கிறேன். ஏசாயா 45 4வது வசனம். கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ண கோரேசுக்கு முன்பாக அங்கே சொல்றாரு, இவன் வந்து கடவுள் அறியாதவன். நல்லா பாருங்க, கோரேஸ் ராஜா சொல்றாரு, ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுடைய முன்பாக வாசல் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து வலது கையை பிடித்து அவனுக்கு சொல்லுகிறதாவது. நம்ம ஆண்டவர் எப்ப பேசினாலும் கையை பிடிச்சு பேசுறவர். வலது கையை பிடித்து பேசுகிறார், பிடித்து சொல்லுகிறார், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். அப்போ தேவன் நமக்கு முன்பாக செல்லுகிறார் என்ற உணர்வு உள்ள இந்த வேத பகுதிகளை நாம் தியானிப்பது ரொம்ப அருமையானது. அது மட்டுமல்ல, அடுத்து உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு, கடவுள் என்பதை நாம் அறியும்படிக்கு வெண்கல கதவை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தரங்கத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தம், நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேல் நிமித்தம் நான் உன்னை பேர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாம் தரித்தேன். ஆண்டவரே தெரிஞ்சுக்கலனாலும் தேவன் தெரிய வைக்கிற தேவன். வெண்கல கதவை உடைத்து இரும்பு, ஏங்க ஒரு புறஜாதியாக ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத ஒருவனுக்கே தேவன் இப்படி செய்யறாருன்னா நம்ம எல்லாம் அவருடைய பிள்ளைங்க இல்லையா? நமக்கு எந்த அளவு உரிமை கொடுத்திருக்கிறாரு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால அது வெண்கல கதவா இருக்கட்டும், இரும்பு தாழ்பாலா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் பொக்கிஷம் புதையல்கள் எல்லாம் எனக்காக வைத்திருக்கிறார். பொன்னும் பொருளும் வெள்ளியும் தங்கமும் கர்த்தருடையது, பொண்ணும் வெள்ளியும் கர்த்தருடையது. அப்ப வெள்ளி எனக்கு அவருக்குரியதெல்லாம் எனக்குரியது. அதனால அந்த அர்த்தத்துலதான் வெண்கல கதவை உடைத்திரே தேவா, இரும்பு தாழ்பாள்களை முறிக்கிறவரே, பொக்கிஷம் புதையல்களை தருகிறவரே, இது உம்முடைய பிரசன்னத்தினால் மட்டுமே எனக்கு வருகிற ஒரு இன்பமான அளவிடப்பட முடியாத ஆசீர்வாதம் என்பதை நாம் உணர வேண்டும். நானே கர்த்தர், வேறு இல்லை, என்னை தவிர தேவன் இல்லை, என்னை தவிர ஒருவரும் இல்லை, இடைக்கட்டினான கர்த்தர் வேறொருவர் இல்லை என்று சொல்லி நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு என் நாமத்தை தரிப்பித்தேன். என்ன ஒரு அற்புதமான தேவன் பாருங்க. அதுக்கு மாத்திரமல்ல, யோபுவின் புஸ்தகத்துல பார்க்கும்போது ஆராய்ந்து முடியாத எண்ணி முடியாத பெரிய பெரிய காரியங்களை நம் தேவன் செய்கிறார். எண்ணி முடியாத அற்புதங்கள், அது கணக்கே கிடையாதுங்க. யோவான்ல எழுதுறாரு, அவர் செய்த அற்புதங்களை எழுதினால் இடம் கொள்ளாது, புஸ்தகம் கொள்ளாது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த அளவு தேவன் அற்புத அடையாளங்களினாலே வேத வசனங்களை உறுதிப்படுத்த வல்லவராக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில வசனத்தை புரிந்து கொள்ளுங்கள், தேவனை அறிந்து கொள்ளுகிற அந்த அறிவு ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, ஒரு ஆசீர்வாதமான வார்த்தைகள் பழைய ஏற்பாட்டிலே உபாகமம் 33ஆம் அதிகாரத்திலே இஸ்ரவேலை குறித்து தன்னுடைய தகப்பன் மூலமாக தேவன் அங்கே அறிவிக்கின்ற ஆசீர்வாத வார்த்தைகளை நாம் பார்க்கும் பொழுது 33ஆம் அதிகாரம் 13 ஒவ்வொரு பிள்ளையும் அவர்கள் தேவனுடைய மனுஷனாகிய மோசே மரணம் அடையும் முன்னே இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதித்த ஆசீர்வாதமாவது அப்படின்னு ஆரம்பிக்கிறார். 33ல 13வது வசனம் யோசே ஒவ்வொருத்தரையும் குறித்த பிளெஸிங் இருக்குது. இதுல அந்த ஒருவனை குறித்த அந்த ஆசீர்வாதம் இந்த பாடல் வரிகள்ல நான் எழுதியிருக்கிறோம். கர்த்தரால் அவனுடைய தேசம் ஆசீர்வதிக்கப்படுவதாக, அது வானத்தின் செல்வத்தினாலும் பனியினாலும் ஆழத்தில் உள்ள நீரூற்றுகளினாலும் சூரியன் பக்குவப்படுத்தும் அருமையான கனிகளினாலும் சந்திரன் பக்குவப்படுத்தும் அருமையான பலன். பாருங்க, சூரியன் வெளிச்சத்துல சில கனிகள் எல்லாம் பழுக்குது. சந்திரன் பக்குவப்படுத்தும் அருமையான பலன்களினாலும் ஆதி பர்வதத்தில் உண்டாகும் திரவியங்களினாலும் நித்திய மலைகளில் பிறக்கும் அரும்பொருள்களினாலும் நாடும் அதன் நிறைவும் கொடுக்கும் அருமையான தானியங்களினாலும் ஆசீர்வதிக்கப்படுவதாக என்று முச்செடியில் எழுந்தருளினவருடைய தயை யோசேப்பினுடைய சிரசின் மேலும் தன் சகோதரன் விசேஷித்தவனுடைய உச்சந்தலையின் மேலும் வருவதாக. முச்செடியில் எழுந்தருளின தயை. புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல சொல்லப்பட்டபடி முச்செடியில் எழுந்தருளினவருடைய தயை, முச்செடியில் எழுந்தருளிய எப்படி தேவனை முகமாக சந்தித்து காட்சியை பார்க்க போகும்போது மோசேக்கு தேவன் வெளிப்படுத்தினாரோ, அந்த மோசேயின் மூலமாக அந்த முச்செடியில் தோன்றினவருடைய ஆசீர்வாதம் விளங்குவதாக என்று சொல்லி இங்கே ஆசீர்வதிக்கின்ற ஒரு வார்த்தைகளை தான் நாம் 3-4வது சரணத்துல பாடியிருக்கிறோம். வானத்து செல்வம் ஒரு முறை நான் பாடி ஜெபித்து நிறைவு செய்யலாம். கவனிங்கள், திரும்ப திரும்ப போட்டு கேளுங்க. வார்த்தையின் வல்லமைகள் உங்கள் வாழ்க்கையில சத்தியத்தை அறிந்து கொண்ட நாள் முதல் அது உங்களுக்குள்ளே பலன் கொடுக்கும். கொலோசியர் 1:6 படி கிருபையை எல்லாம் உலகமெங்கும் பரம்பி இது பலன் கொடுக்குது. இந்த கிருபையை சத்தியத்தின்படி நீங்க அறிந்து கொண்டீங்கன்னா, ஏன்னா இந்த கிருபை தான் பெருசுங்க, இந்த சத்தியம் பெரிது, அவருடைய பிரசன்னம் பெரிது. அதனால ஒவ்வொன்றையும் ஆராய்ந்து உங்க வாழ்க்கையில அனுபவமாய் மாற்றுங்க. எல்லா ஆசீர்வாதங்களும் கிறிஸ்து மூலமாய் நமக்கு ஆவிக்குரிய இஸ்ரவேலாகி நமக்கு சொந்தமாக இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து இந்த பாடல் வரிகளை திரும்ப பாடி தேவ நாமத்தை மகிமைப்படுத்தி பிரசன்னத்திலே இருப்போம். ஜெபிப்போம், பாடலாம். தேவா உந்தன் பிரசன்னம் பெரிது, தேவா உந்தன் கிருபையும் பெரிது, வனாந்திரத்தினிலே வழியை தந்தீர், அவாந்திர வெளியை ஆராக்கினீர், வெட்டாந்தரையும் நீரூற்றாச்சே, வெட்டாந்தரையும் நீரூற்றாச்சே தேவா உந்தன் பிரசன்னம் பெரிது, தேவா உந்தன் கிருபையும் பெரிது. கோரேஸ் ராஜாவை பார்த்து தேவன் சொன்ன வாக்குத்தத்த வார்த்தைகள், வெண்கல கதவை உடைத்திரே தேவா, இரும்பு தாழ்பால் முறித்திரே நாதா, பொக்கிஷம் புதையல்கள் தந்திரே தேவா, பொக்கிஷம் புதையல்கள் தந்திரே தேவா, தேவா உந்தன் பிரசன்னம் பெரிது, தேவா உன் கிருபையும் பெரிது. மோசே மூலமாய் தேவன் யோசேப்புக்கு அருளின ஆசீர்வாதம் நமக்கும் உரிதாக மாறுவதாக என்று சொல்லி அடுத்த சரணத்தை பாடி தேவநாமத்தை மகிமைப்படுத்தலாமா? வானத்து செல்வம் பனியினாலும் ஆழத்தின் நீர் ஊற்றுகளினாலும் சூரியன் பக்குவப்படுத்தும் அருமையான கனியினாலும் சந்திரன் பக்குவப்படுத்தும் அருமையான பலன்களாலும் தேவா உந்தன் பிரசன்னம் பெரிது, தேவா உந்தன் கிருபையும் பெரிது. ஒவ்வொரு நாளும் தெய்வீக பிரசன்னம், தெய்வீக கிருபைகள் நமக்கு பெரிதாகவே இருக்கிறது. எப்படி வேதம் சொல்லுகிறது போல அவருடைய கிருபைகளும் நமக்கு பெரிதாக, அவர் நமக்கு சம்பாதித்த ஆசீர்வாதங்கள்ல ஒன்று பெரியது என்னன்னா, அவ்வளவு பெரிதான ரட்சிப்பு என்று ஒரு வசனம் இருக்கிறது. ஒரு வசனம், அந்த வசனத்தை வாசித்து நான் ஜெபித்து நான் நிறைவு செய்யலாம். ஆகவே இந்த பாடலின் கருத்துக்களை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே வாழ பழகுங்கள். தெய்வ பிரசன்னம் உங்கள் வாழ்க்கையை உன்னதமான நிலைக்கு கொண்டு போய் நடத்தும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. எபிரேயர் நிருபம் 1ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களை நான் வாசிக்கிறேன். முதலாவது கர்த்தர் மூலமாய் அறிவிக்கப்பட்டு பின்பு அவரிடத்தில் கேட்டவர்கள் நமக்கு உறுதியாக்கப்பட்டதும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவித பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கப்பட்டு தப்பித்துக் கொள்வோம். வேதம் சொல்லுது, நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படக்கூடாதுன்னு சொல்லுது. ஆனா ஒண்ணுக்கு மட்டும் கவலைப்படணும்னு இந்த வேதம் நம்ம எச்சரிக்கிறது. அன்புக்குரியவர்களே, பாடலை பாடி கவலைப்படாமல் தெய்வ பிரசன்னத்தில் அவருடைய பெரிதான ரட்சிப்பை எண்ணி பார்த்து, உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள் இருக்கிற என் தேவன் பெரியவர் என்கிற உணர்வோடு கூட வாழ்ந்து தேவ நாமத்தை நம்ம மையப்படுத்தலாம். ஜெபிக்கலாமா? ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் வாழ்நாளிலே இந்த ஒரு நாளை கூட்டி கொடுத்து இதிலே உம்மை ஆராதிக்க, உம்முடைய பாடல்களை தியானிக்க கொடுத்த கிருபைகளுக்காக நன்றி. தொடர்ந்து இதை கேட்ட பார்த்த ஒவ்வொருவரையும் உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்வதாக, நன்மை தொடருவதாக. மீண்டும் நாளை தினத்திலும் ஆண்டவரே திருப்பேரவை கூட்டத்திலே 7 மணிக்கு ஆரம்பிக்கிற ஆண்டவரே கூட்டத்திலே நாங்கள் ஒருவருக்கொருவர் ஆண்டவரை நேரடியாக பார்த்து ஆண்டவருடைய பிரசன்னத்தை இன்னும் அதிக கர்த்தர் தாமே எங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து உதவும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். தொடர்ந்து நடத்துங்க, ஆயத்தப்படுத்துங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்தோம். ஜெபங்களை கேட்டீர் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தைகளை பற்றிக் கொள்ளுங்கள், வாழ்விலே மாற்றங்களை காணுங்கள். Bless you all. Thank you. Bye.